அதற்காக, அதை மக்களிடமிருந்து பிரிப்பதற்காக, மக்களை கூறு போடுவதற்காக நாங்கள் கேட்பது, இதை மக்கள் வசிப்பிடம் இல்லாத, மக்கள் புழக்கம் இல்லாத இடத்தை தாண்டி கடலுக்கு அருகில் விட்டால் இந்த திட்டமானது, இந்த கழிவு நீரானது கடலில் சென்று கலந்துவிடும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. விவசாயிகள், மக்கள், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம், நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து மக்களுடைய கோரிக்கையும் இதுதான். ஆனால் அதையெல்லாம் புறம் தள்ளி நான் போடுகின்ற திட்டத்தை மக்கள் எதிர்ப்பதா, நான் போடுகின்ற ஒரு உத்தரவை மக்களை எதிர்ப்பதா என்று நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மதிப்பிற்குரிய மு. பிரதாப் அவர்கள் மக்களை அவர் சொல்லிதான் இந்த அரசாங்கத்தில் தாசில்தார் முதல் கொண்டு காவலர்கள் முதல் கொண்டு மக்களை கண்மூடித்தனமாக தேவையற்ற இயற்கைக்கு மாறாக மக்கள் நடந்து கொண்டார்கள். 19/8/2025 நீங்க பார்த்திருப்பீங்க. வட்டாட்சியர் அலுவலகத்தில் எத்தனையோ ஃபைலு, எத்தனையோ கோப்புகள் அங்க தூங்குது, நாரி போயிருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டு தூசி தட்டுறதுக்கு துப்பு இல்லை இந்த தாசில்தாருக்கு. என்ன சோமசுந்தரம் அதையெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை, அதெல்லாம் கையெழுத்து போடுறதுக்கு, அதெல்லாம் சரி பண்றதுக்கு துப்பு இல்லாத இந்த மனுஷன். காவலர்கள் அங்க வந்து கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல இருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன காட்டுது? உங்களால முடியலங்க, அந்த வேலை நான் செய்யறேங்கன்னு சொல்லிட்டு ஓடியாந்து ஓடியாந்து வந்து மக்களை பிடிச்சி தூக்கி வண்டியில ஏத்துறாரு ஒரு வட்டாட்சியர். இவர் யாருன்னு தெரியல. மக்கள் வந்து அவர் தாசில்தார்னு தெரியாம விட்டுருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து காவலர்கள் வந்து பேட்ச் போட்டுக்கிறாங்க. நான் எஸ்ஐ, நான் இன்ஸ்பெக்டர், நான் ஏடுன்னு சொல்லிட்டு பேர் போட்டு பேட்ச் போட்டிருக்காங்க. வட்டாட்சியருக்கு எந்த விதமான ஒரு பேட்ச் எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் ரவுடியா தான் அவரை நம்ம சித்தரிக்க பார்க்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பா ரவுடியா தான் நம்ம சித்தரிச்சு பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த பொதுமக்கள் எவனோ ஒருத்தன் வந்து ரவுடி மக்கள் பூந்துட்டான், அடிக்கிறான், நம்மளை வந்து வலுக்கட்டாயமா புடிச்சு போடுறான்னு சொல்லிட்டு 4 பேர் சேர்ந்து நம்ம தாசில்தார் அடிச்சிருந்தா இதே அரசாங்கமும் இதே காவல்துறையும் இந்த மக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? வன்முறையில ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தாசில்தாருக்கு என்ன வேலை? நீ கமாண்ட் பண்ற இடத்துல இருக்கிற, நீ அரசாங்கத்துக்கு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு போட வேண்டிய இடத்துல இருக்கிற. ஆனா நீ வந்து ரவுடி போல மக்களை வந்து இழுத்து அதோட தர தரன்னு இழுக்கிறாரு, புடிச்சு புடிச்சு இழுக்கிறாரு, அப்படியே போஸ் வேற கொடுக்கிறாரு. என்ன அது வேலை? உனக்கு எவ்வளவு வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டுப்புட்டு நீ ஒரு மேஜிஸ்ட்ரேட், நிர்வாக நீதிபதி என்பதை மறந்து இந்த வேலையை செய்யற. அப்ப இது போலீஸால முடியலையா இல்ல தாசில்தாரால் தான் முடிஞ்சுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்குள்ள எழுது. இது காரணம் யாரு? முழுக்க முழுக்க நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தான். மாவட்ட ஆட்சியர் சொல்லாம, மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போடாம இங்க எதுவும் நடக்கல. காவலர்கள் அவங்களுடைய வேலையை பார்க்கறாங்க. அந்த காவல்துறை நாங்க இருந்தா கூட அந்த வேலை தான் நாங்க செய்வோம். நாங்க காவல்துறை வந்து தவறான விஷயத்தை நாங்க சொல்லல, அவங்களுடைய வேலை அவங்க செஞ்சாங்க. ஆனா காவல்துறைக்கு உத்தரவு போட்டது யாரு சொல்லுங்க? நாங்க வந்துட்டு வன்முறையில் ஈடுபட்டோமா, வன்முறையில் ஈடுபட்டோமா, அராஜகத்தில் ஈடுபட்டாங்களா மக்கள்? எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்க வராங்க. கேளுங்க, என்னன்னு கேளுங்க, பேசுங்க. தாசில்தார் இருக்காரு, ஆர்டிஓ இருக்காரு, மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாரு, உட்கார வைங்க, உட்கார்ந்து ஒரு பீஸ் மீட்டிங் போடுங்க, என்ன பிரச்சனை எங்களை கேளுங்க. போராடுறவங்கள தேவையில்லாம அன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஒண்ணு, அரெஸ்ட் பண்ண பிறகு மாவட்ட ஆட்சியர் 4 மணிக்கு வந்து மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்காக நீங்க வந்து நீங்க நல்லா கவனிக்கணும். நம்ம ஏதோ போராடுறோம் பேசிட்டு போறதுலாம் இல்லை, தயவு செய்து இதை நீங்க கேட்கணும். மக்கள் பிரதிநிதிகள் விவசாயிகள்லாம் ஒரு 4-5 பேர் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குற. அப்பாயின்மெண்ட் நாங்க போய் வாங்கல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு பலராமன் அவர் தான் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு. அவரு 10 வருஷமா இங்க வந்து எம்எல்ஏ இருந்தவர், அது எல்லாருக்கும் தெரியும். அவர் சொன்னதன் அடிப்படையில் தான் நாங்க ஒரு 4 பேர் போறோம், மற்ற விவசாயிகள்லாம் வராங்க, எல்லாம் மாவட்ட ஆட்சியர் போய் சந்திக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் சந்திக்கும் போது மனு எழுதுறோம். மனு எழுதி நான் நம்முடைய மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அண்ணன் பலராமன் அவர்களிடம் மனு கொடுக்குறேன். நீயே கொடு வக்கீல், நீயே பேசுங்கன்னு சொல்றாரு. உடனே மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறோம். இந்த கதை எல்லாமே தயவு செய்து கேட்டுங்க. மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறோம். மாவட்ட ஆட்சியர் மனு வாங்கிட்டாரு. என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கன்னு என்ன கேட்கிறாரு. ஆனா சொல்லுங்க நான் சொல்றேன், எம்எல்ஏ சொல்றேன், நீயே சொல்லு வக்கீல்ன்றாரு. நான் பேசுறேன், எங்கேயாவது ஒரு சவுண்டா பேசுறேன், கூட நான் சவுண்டா கூட பேசுறேங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எங்களுக்கு ஏற்கனவே லட்சுமிபுரம் அணைக்கட்டிலிருந்து ஏரடிப்பாளையம் அணைக்கட்டு வரைக்கும் சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு தடுப்பணை கட்டி 48 கோடி ரூபாய்க்கு தடுப்பணை கட்டி கரைகளை பலப்படுத்தி அந்த தண்ணீரை லட்சுமிபுரம், மனோபுரம், வேலூர், அத்தமனஞ்சேரி அந்த வழியாக எடுத்துட்டு போயிட்டு காட்டூர்லயும் தத்தமஞ்சியில் இருக்கக்கூடிய 2500 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு ஏரியில சேமிச்சு வைக்கிறாங்க குடிநீருக்காக. அதே ஆறுல அதே இடத்துல நீங்க வந்து இந்த கழிவு நீரை விட்டா நாங்க இந்த கழிவு நீரை குடிக்கிறதா குடி தண்ணி குடிக்கிறதா நான் கேட்டேங்க. இது ஏதாவது தப்பு இருக்கா? ஒரே பாட்டில் நீங்க கழிவு நீரை வச்சிருக்கீங்க, குடி தண்ணி அதை ஊத்துறீங்க, நாங்க எப்படி குடிக்க முடியும்னு கேட்டேன். அவ்வளவுதான். ஒரு மாவட்ட ஆட்சியர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆளு, மாவட்டத்தினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர், ஒரு நிர்வாக நீதிபதி, வருவாய்த்துறையினுடைய முதல் கட்ட உயர்மட்ட அதிகாரி அவர் தான், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர் மாவட்ட ஆட்சியர் தான். அதனாலதான் மாதத்துல 4 திங்கக்கிழமை வருது, 5 திங்கக்கிழமை வருது. ஒவ்வொரு நாளும் மனு கொடுக்க நாங்க போறோம்.
மனு கொடுக்க போறோம். எதுக்காக போறோம்? மாவட்ட ஆட்சியர் போறோம், நம்ம குறையெல்லாம் தீர்க்கிறதுக்காக தான் போறோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போய் கொடுக்குறோம். நான் இதை கேட்டதுக்கு என்ன அவர் திருப்பி கேட்கிறாரு, என்ன நீ என்ன மிரட்டுறியா, நீ என்ன மிரட்டுறியா நீ என்ன கேட்கிறாரு. நான் இதை கேட்டதுக்கு ஒரே கூரையில கழிவு நீரை வைக்கிறீங்க, குடிநீரை வைக்கிறீங்க, நாங்கள் எப்படி ஐயா குடிக்க முடியும்னு கேட்டதுக்கு என்ன மிரட்டுறியா, நீ வந்து இந்த சீட்ல உட்காருறியா, நான் இந்த சீட்ல உட்காரணும்னு என்ன கேட்கிறேன். அது முடியாதுங்க ஐயான்னு சொன்னேன். அது முடியாதுங்க ஐயா. இப்படி திரும்பிக்கணும். உடனே என்ன பண்றாரு, சார் இதெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுழல் நாற்காலிய அப்படியே சுழட்டி கால் மேல காலை போட்டு எம்எல்ஏ உட்கார்ந்துருக்கிறாரு, நாங்க நிக்கிறோம். விவசாயிகள் பெரிய ஒரு 65-70 வயசு இருக்கக்கூடிய வயசு பெருமான உள்ள விவசாயிகள் உட்கார்ந்துருக்காங்க, தலைவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் 3 பேர் நிக்கிறாங்க. அவங்க மத்தியில அப்படியே சேரை சுழட்டி போட்டு நடிகர்கள் பண்ற மாதிரி அப்படியே சேரை தூக்கி போட்டு நான் இதை பண்ண முடியாது, இது என்னுடைய ஆபீசர் கேட்கிறார். அப்ப நான் திருப்பி கேட்டேன், என்னங்க உங்களுடைய ஆபீஸ்ன்னு சொல்றீங்க, என்ன உங்களுடைய ஆபீஸ்ன்னு சொல்றீங்க, இதென்ன உங்க ஆபீஸான்னு சொல்லி கேட்டேன். அவருக்கு என்ன ஏறி போச்சு, நான் இதை செய்ய முடியாதுங்க, இதை நான் பார்க்க முடியாதுங்கன்றார். 10 ஆண்டுகளாக ஒரு சட்டமன்றத்தை உறுப்பினராக இருந்தவர் எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாரு, எவ்வளவு பிரச்சனைகளை வந்துட்டு பேஸ் பண்ணி அவங்க சொல்யூஷன் தேடி இருப்பாரு. அவர் மத்தியில அவர் எதிர வந்து கால் மேல காலை தூக்கி போட்டு பேசுறாரு. என்ன தோரணையில் அவர் பேசுறாரு? ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இது தகுதியா? அதன் பிறகு நான் வெளியே வந்துட்டேன், கெட் அவுட் சொல்றாரு. நான் வந்து கெட் அவுட்னு சொல்லும்போது அங்க இருக்கிற பணியாட்கள் ஒரு போலீஸ் வந்து என் மேல கை வைக்க வராங்க. என்ன என் மேல கை இருக்குன்னு சொல்லிட்டு கையை சுதாரிச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்ட பிறகு ஒரு 5 நிமிஷத்துல நீங்களாம் அவர் பேசுறத கேட்டா உங்க மேல நான் கூண்டாஸ் போட்டுருவேன்னு சொல்லிக்கிறார். மாவட்ட ஆட்சியர் நம்ம எம்எல்ஏ மத்தியில விவசாயிகள் மத்தியில நான் எல்லாரும் சேர்ந்து கூண்டாஸ் போட்டுருவேன், நீ இதெல்லாம் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிக்கிறார். இவர் எதுக்கு வந்தாரு? இவர் பேட்டி கொடுக்கும்போது ஏன்னா பன் கடையில் என்ன சிப்ஸ் தொங்கிச்சனா அந்த சிப்ஸ் எடுத்து போய் பார்த்துட்டு இதெல்லாம் எக்ஸ்பயர் ஆகுது டேட்டு, உங்களுக்கு எவ்வளவோ செய்ய வேண்டிய வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யல. எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை பேருந்து நிலையங்கள், எத்தனை ஏரிகள், எத்தனை குளங்கள், குவாரிகளை விட்டுட்டு நைட்டோட நைட்டா மண்ணும் மணலும் அடிச்சு வாரிக்கிட்டு போறான். அதெல்லாம் கேட்கறது உங்களுக்கு துப்பு இல்லை. என் மேல குண்டாஸ் பண்ண எப்படி போடுவீங்க நீங்க? எப்படி குண்டாஸ் போடுவீங்க? இதுக்கு தான் நீங்க ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்தீங்களா? உங்களை மட்டும் நீங்க உயர்த்தி பேசிக்கிறீங்க. நான் வந்து என்னுடைய விவசாய நிலத்தெல்லாம் வித்துட்டு நான் படிச்சுட்டு வந்தேன், இதுக்காக நீங்க வந்தீங்க. மக்களுடைய கோரிக்கை கேட்கறதுக்கே நீங்க இல்லைன்னு சொன்னா ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்டா தான் நீங்க நடந்துக்கிறீங்க, சட்டத்துக்கு புறமா தான் நீங்க நடந்துக்கிறீங்க. உங்களுடைய அலுவலகம் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சொல்லுங்க. இப்ப காவல்துறை இருக்கிறாங்க. காவல்துறை போகும்போது காவல்துறை இருக்கிறாங்க, காவலர்கள் இது யார் ஆபீஸ், இது யார் போலீஸ் ஸ்டேஷன் போங்க நீங்க சொல்றாங்களா? ஒரு இபி ஆபீஸ் போறோம், இது யார் ஆபீஸா போயன்னு சொல்லிட்டு இபி காரங்க சொல்ல முடியுமா? இல்ல வட்டாட்சியர் இது யார் ஆபீஸ்ன்னு சொல்ல முடியுமா? கோட்டாட்சியர் சொல்ல முடியுமா? பொதுப்பணித்துறை சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்கள் தான் உலகத்தில் எஜமானர்கள். மக்கள் தான் உலகத்தில் எஜமானர்கள். மக்களுக்கு கீழே பணி செய்ய வந்தவங்க நீங்க. அதனால்தான் குடிமையல்னு சொல்லிட்டு உங்களுக்கு குடிமையல் பணின்னு சொல்றாங்க. குடிமக்களுக்காக பணி செய்ய வந்தவங்க. குடிமக்களை மிரட்டி பார்க்கறதுக்காக இல்லை, குடிமக்களை அழைச்சி பேசி என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதுக்கு சொல்யூஷன் தேட முடிஞ்சா சொல்யூஷன் தேடணும். தேட முடியல அதை நீங்க அப்புறப்படுத்தி போயிட்டே இருக்கணும். தோழர் சொன்னது போல உங்களுக்கு முடியலையா, உங்களுக்கு வக்கீல் இல்லையா, விட்டு துப்பிட்டு போங்க, நாங்க வேற ஆளை பார்த்துக்கிறோம், வேற ஆளை பார்த்துக்கிறோம். அதை விட்டுவிட்டு மக்களுடைய பிரச்சனையை மென்மையான முறையில சுமூகமான முறையில பேச வந்த மக்களை பார்த்து இப்படி கேலி கூத்தா நடந்து கொண்டது நம்முடைய பொண்ணு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியனுடைய கண்மூடித்தனமும் அவருடைய ஆணவம் என்பதை நான் கண்டிப்பாக இந்த கண்டிக்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா கண்டிக்கின்றேன். சரி, மாவட்ட ஆட்சியருடைய சப்ஜெக்ட் முடிஞ்சதுங்க. பொன்னேரி ஆறு என்பது பல கிராமங்கள் அதை நம்பி இருக்குது. விவசாயம், கால்நடை, எத்தனை நூறு ஆயிரம் பேர் அதில் மீன் பிடிச்சி அந்த மீன் வச்சு வியாபாரம் பண்ணி பொழைக்கிறான் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த தண்ணியை எடுத்து போய் அங்க விட்டா அந்த தண்ணி எப்படி நல்லா இருக்கும், எப்படி கெட்டு போகாம இருக்கும்? அது அவர் தான் சொல்றார் மாவட்ட ஆட்சியர், ஏங்க இது சுத்தம் பண்ணி தான் விடுறோம். சுத்தம் பண்ணி விடுறா இங்கே விடலாமே, ஏன் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி எடுத்து போய் விடுறீங்க? பக்கத்திலே விட்டுருக்கோம், அதிலே விட்டு போகலாமா? சுத்தம் பண்ணி எதுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி எடுத்து போயிட்டு லட்சுமிபுரத்தில் விடுறீங்க? அப்ப லட்சுமிபுரத்தில் இருக்கிறவங்க மக்கள் இல்லையா? பொன்னேரி மக்களை வாழ வச்சுட்டு மற்ற மக்களை சாவடிப்பீங்களா? பொன்னேரி மக்களையும் வாழ வைக்கணும், மற்ற மக்களையும் வாழ வைக்கணும். இதுதான் அரசாங்கத்தினுடைய கடமையா இருக்கணும், அரசாங்கத்தினுடைய கொள்கையா இருக்கணும். ஒரு மக்களை சாகடிச்சு ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு அரசாங்கம் இல்லை. இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த ஆற்று நீரை அணைக்கட்டில் விடுவதை நாங்கள் தடுத்து நிறுத்துவது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை கைவிட்டு மாற்று விதத்தில் மாற்று அதை வேலை செய்து இதை தாங்கள் பொன்னேரி லட்சுமிபுரம் ஆரணி ஆற்றிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதை நீட்டித்து மக்கள் வசிக்காத இடமாக கடலுக்கு அருகில் சென்று அதை விட்டால் அது எந்த மக்களுக்கும் பிரச்சனை இருக்காது, எந்த விவசாயிக்கும் எந்த கால்நடைகளுக்கும் எந்த உயிர் ஜீவனங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது போய்விடும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வது, அது மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், ரவுடியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொன்னேரி வட்டாட்சியராக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், சுற்றுச்சூழல் அலுவலர்களாக இருக்கட்டும், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்களாக இருக்கட்டும், நாங்கள் கூறிக்கொள்வது மக்கள் வசிப்பிடம் இல்லாத, மக்கள் வசிப்பிடத்தை தாண்டி அந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தினால் எங்களுக்கு எந்த விதத்திலும் ஆட்சேபனை இல்லை என்பதற்காகத்தான் இதை நாங்கள் அரசாங்கத்தை இன்று வலியுறுத்தி இங்கு நாங்கள் அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை தங்கள் கவனத்திற்கு இதை கொண்டு வருகின்றோம். ஆகவே இத்திட்டத்தை மாற்றுப்பாதையில் அமைத்து நாங்கள் கூறியது போல இத்திட்டத்தை செயல்படுத்தினால் மக்கள் வாழ்வில் பிரச்சனையின்றி சுமூகமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.